தரங்கம்பாடி நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்களுக்குள் தகராறு நடவடிக்கை எடுக்க போராட்டம் நடைபெற்றது. வழக்கறிஞர் சங்க தேர்தல் நடத்தாததால் முன்விரோதம் காரணமாக போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவிலில் தரங்கம்பாடி மாவட்ட உரிமையியல் மற்றும் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் செயல்பட்டு வருகிறது. 2019 வழக்கறிஞர் சங்க தேர்தல் நடைபெற்றது. வழக்கறிஞர் குணசேகரன் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஓராண்டிற்கான பொறுப்பை தொடர்ந்தார். நீதிமன்ற வளாகத்தில் சங்கத்திற்கான அறை ஒதுக்கப்பட்டு பணிகள் தொடர்ந்தது. 2025 வரை மறுதேர்தல் நடத்தாமல் இருந்தது குறித்து இணை செயலாளர் குணா தேர்தல் நடத்த வேண்டும் என்று கேள்வி எழுப்பியதால் பொறுப்பாளர்களுக்கு இடையே மோதல் முற்றியது. குணசேகரன் பதவியை ராஜினாமா செய்தார். இந்த நிலையில் திடீரென்று நேற்று முன்தினம் சங்க அறைக்குள் நடைபெற்ற கூட்டத்தில் தலைவர் குணசேகரன், இணை செயலாளர் குணா ஆகிய இருவர் இடையே மோதல் ஏற்பட்டது. குணசேகரன் தன்னை தாக்கியும் சாதி பெயரை சொல்லி திட்டி அவமானப்படுத்தியதுடன் நாற்காலிகளை போட்டு உடைத்து சேதப்படுத்தியதாக குணா செம்பனார்கோவில் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதற்கிடையே வழக்கறிஞர் சங்க அறையை இரு தரப்பினரும் பூட்டியுள்ளனர். நீதித்துறை நடுவர் நீதிமன்ற நீதிபதி கனிமொழி எழுத்துப்பூர்வமாக ஆணையை வழங்கி வழக்கறிஞர் சங்க அறைக்கு
தலைவர்கள், செயலாளர்கள் வந்து நியமிக்கப்படுறாங்க. அது ஓராண்டு காலம்தான் அந்த பதவி. ஆனால் இவர்கள் 2025 வரைக்குமே அவர்களே செயலாளர்களாக, தலைவர்களாகவே இருந்து வருகிறார்கள். இது இங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு மத்தியில் ஒரு பிரச்சனை ஏற்படுது. அதனைத் தொடர்ந்து இந்த வருஷம் எலெக்ஷன் நடத்தணும்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு திட்டமிட்டு ஒரு தேதியில் ஒரு தேர்தலை நடத்தணும்னு சொல்லி திட்டமிடுறாங்க. அதில் முதன்மையாக இருக்கக்கூடியவர் வழக்கறிஞர் கோபி அவர்களும் குணா அவர்களும், வழக்கறிஞர் குணா அவர்களும் அந்த விஷயத்தை செய்கிறாங்க. இதில் பிரச்சனை வருகின்ற போது தரங்கம்பாடி நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் அறையில் இருந்த அந்த டேபிள், அங்கே இருக்கக்கூடிய சேர் எல்லாத்தையும் கடந்த மாதம் வாங்கி போட்டவங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அன்றைக்கு வந்து அந்த நீதிமன்றத்தினுடைய செயலாளராக இருந்த ராஜ்குமார் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய சேரு, டேபிள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதில் எந்த நடவடிக்கையும் காவல்துறையோ இங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களோ எந்த நடவடிக்கை எடுக்கல. அதனைத் தொடர்ந்து நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஆளுக்கு 500 ரூபாய் 1000 ரூபாய் பணம் போட்டு இங்கே அந்த நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர்கள் அறையில் டேபிள், சேர் எல்லாம் நாங்கள் எங்களுடைய சொந்த பணம் போட்டு வாங்கி வைக்கிறோம். வாங்கி வச்ச பிறகு இவர்களுக்குள்ளாக ஒரு சின்ன பிரச்சனை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. கோபி அவர்களுக்கும் குணா அவர்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய குணசேகரன், அரசு வழக்கறிஞர் குணசேகரன் இவர்களுக்கும் பிரச்சனை வந்ததுனால நேற்று இதில் வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்திருக்கிற குணசேகரன் குணா அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, குணசேகரன் ரெண்டு பேருமே குணா தான். இவர் பேரும் குணா, அவர் பேரும் குணா. ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்திருக்கிறவர் சாதியின் பெயரை சொல்லி வன்முறையை பயன்படுத்தி அவரை வந்து வழக்கறிஞர் அறையிலேயே அடித்து, அங்கே வழக்கறிஞர் அந்த அறையில் இருக்கக்கூடிய சேரெல்லாம் நாங்கள் வாங்கி போட்ட அந்த சேரை போட்டு உடச்சி, டேபிளை போட்டு உடச்சி ஒரு பெரும் பிரச்சனை செய்திருக்கிறார். சாதியை சொல்லி திட்டி ஒரு வன்முறை வெறியாட்டத்தை முன்னாள் இந்த வழக்கறிஞருடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒரு குணசேகரன் அரசு வழக்கறிஞர் செய்திருக்கிறார். மயிலாடுதுறைக்கு வருகை தருகிற மாண்புமிகு நாங்களெல்லாம் நேசித்து போற்றக்கூடிய நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இதில் வந்து கவனம் செலுத்தணும் நாங்கள் விரும்புகிறோம்.